நீ செய்த ஊத்த வேலைக்கு நான் இனிமேல் சைன் பண்ண மாட்டேன் கதைச்சிருக்கணும்.
உங்களுடைய உயர் அதிகாரிகள் மட்டத்திலிருந்து ஏதாவது அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கு?
வேலை செய்துட்டும் சம்பளம் எடுக்கலாம், வேலையாமல் சம்பளம் எடுக்கலாம்.
ஆதார வைத்தியசாலையை பரிபூர்ணமாக மாற்றுவதற்கு எவ்வளவு காலம் தேவைப்படும் நினைக்கிறீங்க?
இங்கே டாக்டர் இல்லைன்னா யாராவது பூந்து அடிப்பான். பழைய பிரச்சனை இருக்குதானே. பேரோடையும் சண்டை தான். நான் போர் முனை துறக்கிறது வந்து எல்லா பக்கமும் திறந்து விடுற போர் முறை.
மத்திய அமைச்சினுடைய அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்கு, அது உண்மை.
அன்றாவரம் தாண்டி கொண்டு நாங்கள போய்க்கல நெஞ்செல்லாம் பதறும். கவர்மெண்ட்டுக்கே காசை திருப்பி கொடுத்து விட்றது. எங்களுக்கு மண்டவளம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி சின்ன பேர் போலி அடிக்க வரையும் தானே.
அது சரி, அது சரி.
நானும் பப்பாவில் காட்டு பப்பா போலி அடிச்சுட்டு நீங்கள். நான் யாழ்ப்பாணத்தை விட்டே போக மாட்டேன்.
அது சரி.
அதுக்கு வந்து இலங்கை விட்டு போகிறதா canada நடக்காது.
இப்போ இது வந்து ஒரு ஆதார வைத்தியசாலை. உண்மையில ஆதார வைத்தியசாலைக்குரிய அனைத்து வ வளங்களும் இருக்கா இப்போது?
ஆதார வைத்தியசாலையில் வந்து மூன்று இருக்குது. டைப் சி அது அடிமட்டம், அது அதுக்கு மேலே ஏற்றுவாங்க டைப் பி, அதுக்கு அடுத்தது டைப் ஏ. அது நீங்கள் நோம்ஸ் வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் இந்த பாருங்க அதில் இருக்குது. டைப் பிக்கு வந்து கார்டு எவ்வளோ இருக்கலாம், டைப் சிக்கு எவ்வளோ கார்டு இருக்கலாம், டைப் ஏக்கு எவ்வளோ கார்டு இருக்கலாம்னு இருக்குது.
இந்த மாதிரி அந்த
அது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் இப்போ சவுத்தில் உள்ள டைப் பி ஹாஸ்பிட்டலுக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள மற்ற சவுத் டைப் பி ஹாஸ்பிட்டலும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா வந்து சரியான வித்தியாசம் இருக்குது. அதாவது வந்து இது வந்து டிவிஷனல் ஹாஸ்பிட்டல் ரேஞ்சு, அது அதுக்கு அடியில் இருக்கிறது தான் டிவிஷனல், அதோட இருக்கிறது பிஎம்சியூ. இது வந்து பிஎம்சியூ ரேஞ்சில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிவிஷனலாக காட்டி கொண்டு இருக்கணும். பட் இது டைப் சியும் இல்லை டைப் பி, அது அந்த ஓடரில் நாலாவது இடத்துல இருக்க வேண்டியது இப்போ அடிமட்டத்தில் நிற்குது. அவ்வளோதான்
உண்மை வந்து பிரதேச வைத்தியசாலையில கூட அந்த பிரசவ விடுதிகள் இருக்கு. ஆனால் இந்த வைத்தியசாலை இவ்வளவு இயங்காதக்குரிய உண்மையான காரணம் என்ன?
டிவிஷன் ஹாஸ்பிட்டல்.
இப்போ நீங்கள்
உண்மையாக சொல்கிறேன்னு சொன்னால் டாக்டர்ஸில் ஒரு எண்பத்தஞ்சு விதமானது பிள்ளை இல்லை. அதில் ஒரு பதினஞ்சு, அதாவது நாங்கள் ஒரு சொகுசு வாழ்க்கை ஒன்றை இங்கே ஏற்படுத்தி கொண்டுட்டோம். இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் ஐஸ் அடிக்கலாம், அது அதனோட ஏற்படுத்தி கொண்டோம். உண்மையாக வேலை செய்துட்டும் சம்பளம் எடுக்கலாம், வேலையாமல் சம்பளம் எடுக்கலாம். டாக்டர்ஸில் பிள்ளை இல்லைன்னா இந்த ஃபெசிலிட்டியே இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து செய்யலை, அதை வருவினா வேலை ஒன்றும் இல்லை நின்றுட்டு போயிடும். அப்படிதான் இருக்கு. இப்போ டாக்டர்ஸ்லையும் பிள்ளை சொல்கிறத நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு வேலையை ஒரு ஆளை கொடுத்துட்டு செய்யலைன்னா தான் ஆக்ஷன் எடுக்கணும். நான் வேலையை கொடுக்க வழி கிடைக்க தான் பிரச்சனை வந்தது. வேலையை கொடுக்காம தியேட்டரே திறக்காம நாங்கள் டெலிவரி அதில் அங்கெல்லாம் இருக்குது விஜயம் ஹவுஸ் ரோட் வந்து அது பள்ளியை பாழடைஞ்ச கட்டுறதுக்குள்ள நான் உள்ளுக்குள்ளே போனாலே டோர்ச் அடிச்சு தான் போகணும். அப்படி அதுக்குள்ள வச்சு கொண்டு இருந்து போட்டு டாக்டர்ஸ் டெலிவரி செய்கிறன்றதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது. பட் அதை அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆர்டி பிடி, உதாரணத்துக்கு நான் எந்த சொந்த வீடுண்டா அப்படி வச்சிருக்கணும், இது இல்லாது.
இப்போ நீங்கள் வந்து இப்போ தொடர்ந்து வந்து நீங்கள் அச்சம் கருத்துக்களை தெரிவிக்க வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகள் மட்டத்திலிருந்து ஏதாவது அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கா, இல்லை தொலைபேசி அழைப்புகள் ஏதாவது வந்து உங்களுக்கான விடயங்கள் அழுத்தங்கள் ஏதாவது பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருக்கா தொடர்ச்சியாக?
அழு அழுத்தங்கள்.
உயர் அதிகாரின்னு சொன்னால் ரெண்டா பிரிப்பேன், யாழ்ப்பாணம் மத்திய அமைச்சு. மத்திய அமைச்சன்றதை நான் கடவுள் மாதிரி சொல்லி தப்புன்னு சொல்லுவேன், இவன் சிங்கள ஆளண்டு அப்படின்னு கேட்டி விழுந்திருக்கேன். புளியா பிரிப்ப மட்டும் இந்த இப்போ இந்த சான்ஸை யூஸ் பண்ணி கண்ண பேர் போலி அடிக்க வரையும் தானே.
அது சரி, அது சரி.
நானும் இப்போ பப்பாவில் கட்டு பப்பா போலி அடிச்சிருவீங்களா நீங்கள்? நான் எல்லாம் அடித்து துலாமிச்சு தான் வந்தனால எனக்கு தெரியும் பப்பா கட்டே இல்லை. நானும் போல் அடிக்க போனது சில பேர் சில பேர் சேர்க்கிறேன், நீ வேண்டாம் போ, நீ வரண்டா நாங்கள் குழப்பிட்டு இந்த போல் அடிக்கிறேன்னு போகிறது. அந்த மாதிரி இப்போ கண்ண பேர் வந்து கண்ண அறிக்கையில் விட்டு கொண்டு இந்த மாதிரி நான் போன நான் ஆன்சர் பண்ணுறதுல தெரியாதாக்காண்டபடியா ரெண்டா பிரிப்போம் யாழ்ப்பாணம் மற்றது மத்திய அமைச்சர்னு சொல்லி அதை வந்து சரியான இதை நீங்கள் தமிழ் சிங்களம் மட்டும் பிரிச்சு ஆள்றது பிரச்சனை இல்லாத நாங்கள் இதோட இதோட இல்லாமல் பண்ணணும். சரியான ஆசை இருக்கும். பனாப்பிட்டிய சாராக இருக்கட்டும், சுனில் டி அல்வி சாராக இருக்கட்டும், அல்லது எங்களோட செக்ரட்டரி மஹிபால சாராக இருக்கட்டும், அல்லது எங்கள் ரமேஷ் பத்ரன் சாராக இருக்கட்டும், பனாப்பிட்டி சாரோட இருக்கிற மீட்டிங்கில் வந்து நான் எழும்பிட்டோன்னா சார் நான் இவ்வளோ கிராஜுவேட் இவ்வளோ இது செய்திருக்கிறேன், கோர்ஸை செய்திருக்கிறேன், என்ன போய் சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு புல்மோட்டைக்கான இப்போ வலிக்கிறீங்களே அந்த பயமால சொன்னால் வேற இன்ஃபார்ம் பண்ண சொல்லி அதான் யாழ்ப்பாணம் சார். அப்போ நேர் போய் ஜெஃப்னாவை டெவலப் பண்ணு, நேர் அங்கேருந்து படிச்சு போட்டு வந்து இங்கே வேறு எதாவது போய் டெவலப் பண்ண தேவையில்லை, இதை போய் நேர் ஜெஃப்னாவை டெவலப் பண்ணு, வேறு எதாவது ஆக்கள் வேறு எதாவது டெவலப் பண்ணுங்க. ஸோ நான் சார் சரியாக மதிக்கிறேன் நான் பனா சாரி மஹிபால சார், பனாப்பிட்டி சார், மஹிபால சார், மற்றது சுனில் டிஎல்பி சார், அதெல்லாம் வந்து கடவுள் மாதிரி. சிங்கிளிஸ்னாலும் கடவுள் மாதிரி தான். பட் அதுலேயும் ஒரு கருப்பாடு ஒன்று இருக்குது டாக்டர் அத்தபத்துன்னு சொல்லி. அது எல்லாருமே அவர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட். அவர் எந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை டிஃபெக்ட்ஸ் அடிச்சவர், டிஃபெக்ட்ஸ் அடித்து மாற்றி கேது சர்னாக்களோட சேர்ந்து எல்லாம் சொல்லியிருக்கார். இப்போ ரமேஷ் பத்மா சார் இதை இப்போ கேட்டுக்கொண்டிருப்பாரா, if somebody is translating this kind of conversation, please convey the information to Ramesh Pathirana sir as well. அவர் சிங்கள மொழியாக சிங்களத்தில் சொன்னேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வந்து நான் இப்போ சொல்லுமே என்னதான் வெள்ளை அடித்தாலும் அந்த அது கருப்பு போட்டு போட்டால் தெரியும் தானே. வெள்ளை அடித்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ பெயிண்ட் தான் உருவி வருது. அதுவா
இப்போ நீங்கள் வந்து அச்சம் என்று கருத்துக்கள் தெரிவிக்கின்ற போது இன்னொரு ப- ச- பக்க சார்ப கருத்துக்கு மத்திய அமைச்சினுடைய அதிகாரம் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்கு. அது உண்மையா?
மத்திய அமைச்சிட்ட அதிகாரம் இருக்கிறன்ற சொல்றதை
செல்வாக்கு
சரி,
விட இல்லை இல்லை நான் சொல்கிறேன், எங்கிட்ட இப்போ இவர் இருக்கிறார் தானே, இது பார்த்து கொண்டு தான் தெரியும். எங்கள்கிட்ட அமைச்சு செயலாளர்
மதிவாளா சார்.
இல்லை.
மைவால சாருக்கு எதிராக இந்த எனக்கு அப்பாயின்மெண்ட் வரதுக்கு மூன்று நாள் ஹியூமன் ரைட்ஸில் போய் மைபால சார் விட்டது பிள்ளை எந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து இவர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சுட்டே இருந்து அடித்த காப்பி ஹியூமன் ரைட்ஸில் இருக்கு போய் கேளுங்க, லெட்டர்லாம் தரேன் கேளுங்க. அதுக்கு பிறகுதான் தெரியும் மைபால சார் பிள்ளையோட எல்லாம் ஒரு கருப்பாடு அத்தை பத்து சார் அதுக்குன்னு சொல்லி மைபால சார் எனக்கு சைன் பண்ணி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வெளியால் தாண்டா பிறகு இவர் அதுல என் டிஃபெக்ட்ஸை குலுக்கி கேது அதையும் பாவம் அதைக்கும் இங்கே இருக்கிற நடக்கும் விஷயம் தெரியாது நம்புறானே கேதுசரனு இப்போ பத்து நிமிஷம் சார் நம்புறது தானே, அப்போ இங்கே பிரச்சனை தானே, அப்போ இவனை டிஃபெக்ட்ஸ் அடிச்சு இந்தியாலையே வச்சிருப்போம் போட்டு அதை பத்தி சார் எனக்கு சொன்னது நீ நில்லு, நீ மினிஸ்ட்ரியில நில்லு, நீ மினிஸ்ட்ரிக்கு நின்னா மினிஸ்ட்ரிக்கு இல்லாமன்னு சொல்லி. அப்போ உண்மையா நான் எனக்கு பயம் இல்லைன்றதை நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இதோட இன்னொரு இன்கொயரி ஒன்று ஃபோன் பண்ணி விட்டுனா சந்திரநாயக்க சார் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் எடுக்கிற அந்த காலமே எனக்கு மினிஸ்ட்ரி கண்டியில் வச்சு தாறுமாறாக பேசி போட்டார். எந்த பொஸ் என்றாலும் வந்து பேசினா கூட தானே அந்த பத்து மணிக்கு பேசணும், பத்தரை கடை மணிக்கு மைவாட சாருக்கு போட்டால் அடுத்த நாள் விடியவே இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கணும், பேசினாக்கி இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து மைபால சாரோட சேர்ந்து தான் மைபால சாருக்கு நான் நான் அடித்த கொப்பின்ற ஒன்றை மைபால சாருக்கு டிரெக்ட் காப்பி கொடுத்து போட்டு ஃப்ராங்க் அடிச்சு சீராடி டைம் எடுத்துகிட்டு போயிட்டேன். சார் அதை வாய்ச்சா அப்புறம் தான் அடுத்த நாள் விடிய அத்தைப்பத்து சாரை கூப்பிட்டு அவனுக்கு நீ சாவச்சேரி என்ற கூடண்டு நீ செய்த ஊத்த வேலைக்கு நான் இனிமேல் சைன் பண்ண மாட்டேன் காய்ச்சிருக்கேன். நான் கெஸ் பண்ணுறேன். அத்தைப்பத்து சாரையே சைன் பண்ண அவர் தான் டிரெக்ட் எடுக்கிறார். நீயே சைன் பண்ணி இது போல் ஃபோர் செக்ரட்டரின்னு சொல்லி அத்தைப்பத்து சார் சைன் பண்ணி இருக்கிற இதாக லெட்டர் தான் எனக்கு கிடையாது.
இப்போ உங்களுடைய நிலைப்பாடின்படி இன்னும் இப்போ இந்த இந்த ஆதார வைத்தியசாலையை பரிபூர்ணமாக மாற்றுவதற்கு எவ்வளவு காலம் உங்களுக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்க உங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து?
நான் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடித்தேன். நான் உண்மையாகவே ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து மற்ற சவுத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் மாதிரி டெவலப் பண்ண வேணும்னு சொன்னால் ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடலாம். அது இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் பப்ளிக் சப்போர்ட் பயங்கரமாக இருக்குது, களவெடுக்கல, அது எல்லாருமே பார்த்து கொண்டு ஹாஸ்பிட்டல். இப்போ நான் என்ன சேனம் பார்த்து கொண்டு நிற்குது. இங்கே டாக்டர் இல்லையண்டா யாராவது பூந்து அடிப்பான். எனக்கு பழைய பிரச்சனை இருக்குது தானே, டாக்டர் மாதிரி இருக்கிற ஆளுகெல்லாம் வேலை செய்கிற ஆளுகெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குது. எயிட் ஃபோர் வேலை இப்போ நான் சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன் சேஞ்ச் பண்ணிட்டேன். எல்லாருமே சொல்கிறது சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிடலாண்டு. லெக்சர்ஸ் எடுக்கல எங்களுக்கு இந்த ஃபோம டிஜி சார் சார் பேர் ஞாபகம் வரையில சார் லெக்சர்ஸ் எடுக்கல. நான் ஒரு மட்டும் கேள்வியாக கேட்கிறேன். சார் சொன்னால் நீ ஒரு நாளைக்கு சேஞ்ச் பண்ணுவேடா சிஸ்டம்னு சொல்லி. அப்படி சிங்களாக்கள் எங்களுக்கு தந்த இது வந்துட்டு நான் மத்திய ஆளாது வந்து எனக்கு அவை அவன் அவன் விருப்பம். ஏனெண்டா அங்கேயும் முழு பேரோடையும் சண்டை தான். நான் போர் முனை துறக்கிறது வந்து எல்லா பக்கமும் திறந்து விடுற போர் முறை என்ன மேக்சிமம் செய்ய போயினவன் எனக்கு பிள்ளைன்னு தெரிஞ்சால் கதைச்சு விட்டுருவேன். நான் பிள்ளைன்னு கேட்குற பிள்ளைன்னு தெரிஞ்ச கதைக்காத அவன் அதை செய்வான், அவனுக்கு இதை செய்வான், இதை செய்வான். என்னடா செய்யலை மேக்சிமம் வே வேலையை எடுக்கலும். இப்போ பிஎம்பி செய்து போட்டிருக்கிறேன், மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் லிங்கில் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு இருக்குது. அப்ளை பண்ணால் பரவாயில்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நாம அமெரிக்காவுடன் உயிர் பாதுகாப்புட்டா அசைலம் அடிச்சு போட்டு அங்கேயே இருக்கலாம். நான் யாழ்ப்பாணத்தை விட்டே போக மாட்டேன். அதுக்குள்ள வந்து இலங்கையை விட்டு போகிறதா canada நடக்காது. எல்லா டாக்டர்ஸும் உடைக்கலன்னு நான் யோசிக்கிறேன். நான் உணர்ச்சி வசப்பட்டவனு சொல்லல, சில நேரம் யோசிக்கலாம். கிளிநொச்சியெல்லாம் தாண்டி கொண்டு போய்க்கல, தாண்டி கொண்டு போய் அன்றாவரம் தாண்டி கொண்டு அங்கால போய்க்கல நெஞ்செல்லாம் பதறும். கார்லானே வந்துட்டு போறது கிளிநொச்சியை யோசிக்கிறது, அன்றாவரத்தை யோசிக்கிறது, அவங்களோட உடுப்பை பார்க்கறது, இந்தியாக்கள உடுப்பை பார்க்கறது. ஏன் எங்களுக்கு நான் வந்து யோசிக்கிறேன், ஏன் நோ லிமிட் என்ன யாழ்ப்பாணத்துக்கு வரையில, ஏன் ஃபேஷன் பக்கம் என்ன யாழ்ப்பாணத்துக்கு வரையில, ஏன் அங்கே இருக்கிற சாமானை வந்து நான் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஆயிரத்தி நானூறுரூவாக்கு ஒரு காலத்தில் அந்த ரெண்டாயிரத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது நல்ல ஷர்ட் எடுக்கலாம்ன்றா இங்கே நாலாயிரம் ரூபா தான் எடுக்கலாம் யாழ்ப்பாணத்தில். இல்லாட்டி நான் கொழும்பு போய் நின்று ஷர்ட்டு கண்டு ஷாப்பிங் பண்ணி கொண்டு வரணும். அப்போ நான் யோசிக்கிறேன் ஏன் அப்படி, ஏன் வடக்கு பக்கம் இப்படி அப்படி, அது அதை மாற்றணும் நான் யோசிச்சேன். ட்ரை சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் பார்த்தேன்னா கஸ்தூரி தங்கராஜா வந்து எவ்வளோ she's my batchmate, she's my she was my best friend as well. அப்போ இவ என்ன செய்திருக்கான்னு சொன்னால், அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இவ வந்து இப்போ சீனியர் ரெஜிஸ்ட்ரா என்ன வந்து கன்சர்ன் ஆகல, ஃபாரின் ட்ரைனிங் போகணும். இப்போ நான் கூட எம்எஸ்சி அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கேன், டிகிரி என்ன வரையில கன்வர்ஷன் நடக்குது. அப்படி என்ன அதாவது வந்து ஒரு டாக்டர்ஸ், அதாவது பீடியாட்ரிஷன்ன்றது சரியான முக்கியமான ஒரு ஏரியாவுக்கு வந்து உள்ள வர்றது பீடியாட்ரிஷன் அதெல்லாம் சரியான முக்கியமானது. இப்போ இவா வந்து இவாட இவாட மெச்சூரிட்டி லெவலில், அதாவது வந்து இப்போ என்ன பார்ப்பேன், நான் இப்போ டைபி ஹாஸ்பிட்டல் தானே வந்திருக்கேன், இங்கே நான் நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு போயில தானே. பட் இவாட இதுக்கு வந்து இங்கே டைபி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயில, அது இவ வந்து அதாவது என்ன முல்லைத்தீவு கிளிநொச்சி அப்படி சின்ன குட்டிகளுக்கு தான் போயிருக்கணும். அண்ணா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தான் ஆண்டு உள்ளுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி செய்து கொண்டு இங்கே சீனியர்ஸ் கன பேர் இருக்கத்தக்கன இந்த ஹாஸ்பிட்டலே கட்டின டாக்டர், அதாவது பீடியாட்ரிக் வார்டையே கட்டின டாக்டர் பத்மபிரியா மேடம் வந்து அவள் வந்து she's very dedicated professional, she's nice person. அவாவும் வந்து அவாவை கொண்டு அண்ணாவோட காய்ச்சி பிளான் பண்ணி மினிஸ்ட்ரி கிளைம் எல்லா இடமே சரியான ஓட்ட மாட்டேன் இருக்குது. அவா கொண்டு முல்லைத்தீவு ட்ரான்ஸ்ஃபர் அடிக்க வச்சு போட்டு அவள் என்ன செய்யிருக்கிறான்னு சொன்னால் இதை இதை எடுத்து இதுக்கு எட்டு மாதமாக மெட்டர்னிட்டி லீவை போட்டு கொண்டு அப்போ நான் பார்த்தேன்னா this should be corrected, இது வந்து கட்டாயம் நான் கரெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் லீகலாக பார்த்தேன்னா கரெக்ட் பண்ணலாமான்ட்டு இவாவை மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டால் இவாக்கு ஏதாவது பாதிப்பு வருமோன்னு நான் பார்த்தேன்னா கஸ்தூரி நான் கால் பண்ணி காய்ச்சினா she's my best friend and my closest friend's husband. அப்போ நான் இப்போ அவனை கடிச்சினா ஜீவனை கடிச்சினா நான் ஆன்சர் பண்ணிடுறேன். கஸ்தூரியோட அடிச்சு காய்ச்சினா இப்போ she said no no now we have uh, no relationship with the batchmates, it's my batchmates as well. Uh, now you, I am a consultant, uh, you are kind of uh, medical superintendent சொல்லி. அப்போ நான் சொன்னேன் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுக்கணும் நான் கஸ்தூரி அந்த ரைட் நான் அட்மினிஸ்ட்ரேஷன் நான் எம்எஸ்ஆ செய்ய வேண்டிய செய்கிறேன்னு கூட அதில் நான் சொல்லிட்டேன் இப்போ transfer to Mannar will she will get அஃபெக்டட்னு சொல்லி மன்னாரில் டாக்டர் அசாத்னு சொல்லி இந்த சீனியர் அண்ணாவராக தான் வந்து இதாக இருக்கிறார், டிரெக்டராக இருக்கிறார். அவர் வந்து அவர்கிட்ட அடிச்சு கேட்டு நான் அசாத்தண்ணான்னு சொல்லி. அப்போ அசாத்தண்ணா சொன்னவர் எனக்கு என்னன்னு சொன்னால் இல்லை அப்போ அவள் அங்கே வீடு ஏற்கனவே பீடியாட்ரிஷன் இருக்கபடியே அவ she can continue the maternity லீவ்னு சொல்லி வாக்கம் சொன்னால் நீங்கள் கொரோனா போகிறீங்களா, இவ வந்து கொரோனா ட்ரைனிங் போகணும், கொரோனாக்கு போகிறீங்களான்னு கேட்டேன். அப்போ அவ சொன்னால் that I that you Khan டிசைட்னு சொல்லி. இப்படி ரஃபாக கதை கேட்கலாம் நான் யோசிச்சேன். So now you are doing the wrong thing and you are talking this way, so then I should be in correct வேன்னு சொல்லி போட்டு நான் சரியான வேலை தான் செய்வான் போட்டு வா மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் அடித்து ஆர்டிக்கு அனுப்ப ஆர்டிக்கு கால் பண்ணி கேட்டு நான் பேசுகிறேன்ட்டு ஐயா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம், ஓம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் பிரச்சனை இல்லை. இப்போ இவர் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா நான் ரெக்கார்டிங் கொடுக்குறேன், ரெக்கார்டிங் தரேன், கோர்ட்ஸுக்கு போச்சுக்கோங்க. அவர் வாழ்க்கையில் போக மாதிரி இப்போ போயிருந்தால் இப்போ இப்போ போயிருப்பான். அவர் புதையல் அவரை தோண்டுங்க, தோண்ட தோண்ட உங்களுக்கு கணக்கு வரும். அதுக்கு பிறகு நான் ரெக்கார்ட் பண்ணானது. அதுக்கு பிறகு கஸ்தூரிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர், அதாவது நேஷனலில் இருக்கிற அதில் டிஜி சொல்லி இருக்கிறார் with without replacement for the service exigency, அதாவது அவசர காலமாக இமீடியட்டாக ரிலீஸ் பண்ண சொல்லி சர்க்குலரும் இருக்குது. இப்படி ரிலீஸ் பண்ணாத அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸுக்கு வந்து சம்பளம் பட்டு கொண்டு கூட செய்வேன். நான் பிள்ளை விட்டு நான் ஒரு விஷயத்தை செய்யல பேரை வச்சு நான் அவருக்கு மட்டும் செய்யலை. டாக்டர் லயந்தினிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சிருக்கிறேன், டாக்டர் ரொபர்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சிருக்கேன், டாக்டர் நர்சைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சிருக்கேன். அடுத்தது டாக்டர் பசுபதி ஆக்சுவலாக நான் வைஃபுக்கு மட்டும் நான் ட்ரான்ஸ்ஃபர் அடிக்கிறேன்னா முதல் ப்ரொஃபஸரே அவன் மட்டும்தான் இருக்கிறார். அவ கொண்டே நான் அன்றாவத்தில் விட்டு போட்டு வந்து யாழ்ப்பாணம் ஃபுல்லாக எல்லாம் சம்பிதம் அடைஞ்சது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க நான் யோசிக்கிறேன்னா டாக்டர் லயந்தினி வந்து மல்லாவி போகணும், சீவாசம் மெட்டர்னிட்டி லீவு. இப்போ மல்லாவிக்கும் போகாமல் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்ட இடம் எல்லாம் சும்மா ஆக்கள் எல்லா இடமும் வந்து உள்ள உள்ளுக்குள்ள அஞ்சு ரெண்டு ரூபா ஒரு ரூபா கொடுத்து போட்டு நிற்கல மல்லாவி பாதி செய்கிறது எல்லாருக்கும் நீட்டாக செய்யணும். ஒரு ட்ரான்ஸ்ஃபர் அடிக்கிறான். இப்போ இவன் மெட்டர்னிட்டி லீவில் அடிச்சுட்டு மட்டும் சொல்லி இப்போ எல்லா கிரவுண்டுமே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். லீகலாக they can't do any action. But நான் ஹியூமானிட்டேரியன் பேஸில் எனக்கு உண்மையாக கவலைக்கு மெட்டர்னிட்டி லீவ் விட்டுட்டேன். இன்னொரு பத்தாயிரம் பேர் மெட்டர்னிட்டி லீவில் மெட்டர்னிட்டி அதாவது பிள்ளை படுறாக்கள் பாதிக்கப்படுறதோட ஒரு ஆள் பாதிக்கப்படுற பரவாயில்லன்னு சொன்னது தான் நான் இப்போ ஃபினான்ஷியல் அலோகேஷன் இருக்குது தானே, கொழும்புல இருந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே வடக்கு மாநிலத்துக்கு வந்து நிதியை ஒதுக்கினோம், இருநூறு மில்லியன் அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கினோம். இம்ப்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க, காசை தூக்கி பேங்க்ல போட்டு விடுற எல்லாரும். அதை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு நாங்கள் ஃபைல் இயர் எண்டில் வந்து அனுவல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டை கொடுக்க அவங்க பே பண்ணுவாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்டோட கிராஃபும் தொண்ணூற்றெட்டு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூன்றுன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் அளக்கு யூஸ் பண்ண ஏதோ மிஷின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் யாரும் ஒரு ஃப்ளாட்டாக நிற்கும் ஒரு ஒரு மாவட்டம். இந்த எம்சிக்கு அடிக்க சோதரிங்க சார் இந்த எம்சிக்கு அடிக்கிற மாதிரி யோசிச்சு சயின்ஸ் படித்தாலும் தெரியும். அப்படி கண்ணை மூடி கொண்டு அடிக்கலாம் யாழ்ப்பாணத்தான் இருக்காங்க. அப்படின்னு நாங்கள் பாவிக்கிறது பதினஞ்சு தான் பாவிக்கிறோம். கவர்மெண்ட்டுக்கே காசை திருப்பி கொடுத்து விட்றது. எங்களுக்கு மண்டவளம் இல்லை, பாவிக்கிறதும் இல்லை. அதான் ரெண்டாவது.
இந்த வைத்தியசாலை தொடர்ந்து நல்ல சேவைகளை செய்ய வேணும். இந்த வைத்தியசாலையினுடைய சிறப்பான அம்சங்களை வைத்து பூனேரி அந்த அந்த பகுதியில் இருந்தும், இங்கால பல பகுதியில் இருந்தும், பரணி மாசேரி அந்த பகுதியில் இருந்தும், இங்காலுக்கு வண்ணாத்தி பாலத்துக்கு இங்காலுக்கு புத்தூர் பகுதியில் ஜனங்களை கூட மக்கள் கூட இங்கே வந்து சிகிச்சை பெற்று செல்வதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கின்றோம்.
இப்போ நீங்கள் நீங்கள்
இந்த இந்த நிலைமையில இந்த வைத்தியசாலை சிறப்பாக நடக்க வேணும். எந்த விதத்தில் இந்த வைத்தியசாலை செயலற்று இது வேலை செய்யாமல் இருக்கிறத நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு உண்டு. மக்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறார்கள். மக்கள் உங்கள் இந்த டாக்டர்ஸை நம்பித்தான் வர்றார்கள். கடவுளை அம்மா அப்பாவை நாங்கள் நம்புகிறோம். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். இங்கே நாங்கள் கடவுள் மாதிரி தான் டாக்டர்ஸை இணைக்கிறோம். ஆகவே அவருடைய சேவை எங்களுக்கு தேவை. அவர்களை பயன்படுத்த வேண்டியது மேலதிகாரிகளுடைய கடமை. அவர்கள் இதை மேற்பார்வை செய்பவர்கள் அவதானித்திருக்க வேண்டும், இங்கே என்ன நடக்கிறது, என்னென்ன மாதிரி என்று. ஆனால் கூடாத ஒரு நிலைமையை ஏற்படுத்துறதில்ல கட்டித்தனம். அவற்றை உள்ளூர மேற்பார்வை செய்து அவற்றில் காண்ற தொய்வுகளை எடுத்து அவற்றை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முற்பட்டிருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது என்பது எனது எண்ணம். ஏனைய வைத்தியர்கள் தாதியர்கள் ஒத்துழைத்து இந்த வைத்தியசாலை சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.